அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு முக்கியமான முதல் மானுடவியல், இந்தியாவோட மானுடவியல் அறிஞரோட பிறந்த தினம் என்று அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 15ஆம் தேதி பிறந்திருக்கார். பட் ரெண்டு நாள் நம்ம 2-3 நாள் லேட்டாக தான் பார்க்குறோம். பட் இவர் ரொம்ப முக்கியமானவர். அதனால் வந்து இதை வந்து இணைப்பு காணொலியாக நம்ம சேர்த்துக்கிறோம். அது தேவைப்படுறவங்க அந்த 15ஆம் தேதின்னு சொல்லி பயன்படுத்திக்கோங்க. இது புது காணொலி. நாசிக்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள், யூதர்கள் கொன்று ஒழிக்கப்பட வேண்டியவர்கள், பூமி தம் கட்டை விரலுக்கு கீழ் சுழலும் பந்து என சர்வாதிகாரி அடால்ப் ஹிட்லர் கொக்கரித்த காலகட்டம் அது. ஹிட்லரின் இனவெறிக்கு சாமரம் வீச அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருந்தார் ஜெர்மானிய மானுடவியலாளர் ஆகன் ஃபிஷர். மானுடவியல் அப்படின்னா ஆந்த்ரபாலஜி. இந்தியாவில் ஆந்த்ரபாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்குது. தத்துவம் இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கியது தான் இந்த மானுடவியல். முக்கியமாக இனக்குழுக்களை பற்றி படிக்கிறது, பிரித்தாளும் கொள்கைக்கு பயன்படும் மானுடவியல் துறையாக இது இருக்குது. அதாவது மக்களை பிரித்தாளுகை செய்யணும் அப்படின்ற ஒரு வகுப்புவாத பிரிவினவாத படிப்பு தான் இந்த மானுடவியல் என்னுடைய பார்வையில். அப்போ ஜெர்மானிய மானுடவியலாளர் ஆகன் ஃபிஷர் வந்து ஹிட்லரோட இனவெறிக்கு ஆராய்ச்சி இதில் பணியில் ஜெர்மனிய மானுடவியலாளராக இருக்கிறாரு. அவரது வழிகாட்டுதலில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி மாணவியாக ஒரு இந்திய பெண் ஹிட்லரின் இனவெறி கோட்பாட்டை தகர்த்தெறிந்தார். அவர்தான் இந்தியாவின் முதல் பெண் மானுடவியலாளர் ஐராவதி கார்வே. ஐராவதி மகாதேவனும் இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு மானுடவியல் தொல்லியலாளர். பட் இது வந்து மானுடவியலாளர். ஆய்வு கண்ணோட்டத்துடன் ஐராவதி வாழ்க்கை வரலாற்றினை அவர் பேத்தி ஊர்மிளா தேஷ்பாண்டே இணை ஆசிரியராக இருந்து எழுதிய ஐராவதி கார்வேயின் அசாதாரண வாழ்க்கை, Iru the remarkable life of Irawati Karve கடந்த ஆண்டு வெளியானது. ஜெர்மனியில் உள்ள லைப்சிக் பல்கலைக்கழகத்தின் மானுடவியல் துறை ஆராய்ச்சியாளர் தியாகோ பிண்டோ பார்போஷாவும் இந்நூலை இணைந்து எழுதியிருக்கிறார். ஐருவை கௌரவிக்கும் மிகப்படுத்தப்படாத வாழ்க்கை வரலாறு என கூறப்படுகிறது இந்த நூல். மியான்மரில் அன்று பர்மா, அந்த காலத்துல மியான்மருக்கு பேரு. 1905இல் செல்வச் செழிப்பு மிக்க குடும்பத்தில் ஐராவதி பிறந்தார். புகழ்பெற்ற ஐராவதி நதியின் பெயர்தான் அவருக்கு சூட்டப்பட்டது. குழந்தை திருமணம் சர்வசாதாரணமாக இருந்த காலகட்டத்தில் 7 வயது ஐராவதியை புனேயில் உண்டு உறைவிடப் பள்ளியில் தந்தை சேர்த்து விட்டார். படிப்பில் சுட்டியான ஐராவதியை கண்ட கல்வியாளர் RP Paranjape சொந்த மகள் போல் பாவித்தார். பரஞ்சுபேவை அப்பா என்றே ஐராவதி அழைத்தார். பெண் கல்வி ஆதரவாளரும் இறைமுறை மறுப்பாளருமான பரஞ்சுபேவின் வழிகாட்டுதலில் சமூக அறிவியல் படிப்பில் ஐராவதி நாட்டம் கொண்டார். அவரது திறமையை ஊக்குவிக்கும் ஜெர்மனியின் பெர்லின் நகரில் மானுடவியல் துறையில் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்ள பரஞ்சுபே உதவினார். இதற்கிடையில் ஐராவதிக்கு திருமணமானது. அறிவியல் துறை பேராசிரியரான தனது கணவர் தினகர் கார்வேவும் ஐராவதி உயர்கல்வி கனவுக்கு பச்சை கொடி காட்டினார். ஜெர்மனியின் புகழ்பெற்ற மானுடவியலாளரும் இனமேம்பாட்டுக் கொள்கை கொண்டவருமான ஆகன் பிஷரிடம் ஆய்வு மாணவியாக 1927இல் சேர்ந்தார். முதலுலகப் போருக்கு பிந்தைய காலகட்டத்தின் வடுக்களிலிருந்து ஜெர்மனி மீள்வதற்குள் ஹிட்லர் தலைதூக்க தொடங்கினார். யூதர்கள் மீதான வெறுப்பு காற்றில் விஷம்போல் பரவியது. தர்க்க அறிவியலும் பகுத்தறிவிலும் இதர ஐரோப்பியர்களை காட்டிலும் வெள்ளையின ஐரோப்பியர்கள் உயர்வானவர்கள் என்பதை நிரூபிக்கும் ஆய்வுப் பணியை ஐராவதியிடம் பிஷர் ஒப்படைத்தார். உயர் சிந்தனை, நினைவகம், கவனமும் ஒருமுகப்படுத்துதலும், மொழியாற்றல் முதலான அறிவார்ந்த செயல்பாடுகளை முடுக்கிவிடும் மூளையின் வலது முன் மடல் வெள்ளையின ஐரோப்பியர்களுக்கு பெரிதாக இருக்கிறது. இதற்கு ஏற்ற மாதிரி அவர்களின் மண்டை ஓட்டின் ஒரு பகுதி வித்தியாசமாக உள்ளது என்பதே பிஷரோட கருதுகோள். இதனை மெய்ப்பித்து காட்ட 149 மண்டை ஓடுகளை அளந்து ஆராய்ச்சி செய்யும் வேலை ஐராவதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் ஆராய்ச்சியில் மண்டை ஓட்டின் அமைப்புக்கும் இனப்பெருமைக்கும் இடையில் எந்தவித தொடர்பும் இல்லை என்ற முடிவு கிடைத்துவிட்டது. இதனிடையில் ஐராவதி தங்கியிருந்த குடியிருப்பு பகுதியில் வசித்து வந்த யூத மாணவர் ஒருவர் நடைபாதையில் திடீரென ஒரு நாள் படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். இதை நேரில் கண்டு ஐராவதி உறைந்து போனார். இந்த சம்பவம் ஐராவதியின் ஆழ்மனதை உலுக்கியது. தமக்கு பணிக்கப்பட்ட வேலையை மீறி உண்மையை உரக்கச் சொல்ல அறச்சீற்றம் கொண்டார். தமது ஆய்வு வழிகாட்டி பிஷரின் கருதுகோள் உலக புகழ்பெற்ற கெய்சர் வில்ஹெல்ம் மானுடவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கோட்பாடு. அவ்வளவு ஏன், அன்றைய தேதியில் மைய நீரோட்ட கருத்தாக்கமாக நிலவிய சிந்தனைக்கு முரண்பட்ட கருத்தை துணிந்து வெளிப்படுத்துவது என தீர்மானித்தார். இதனால் ஆய்வு வழிகாட்டியை பகைத்துக் கொள்ள நேரிடும், முனைவர் பட்டம் நிராகரிக்கப்படும் ஆபத்தும் இருக்கவே செய்தது.
இருப்பினும் ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்த மண்டை ஓட்டின் அளவை ஆதாரமாக காட்டும் முயற்சியை அறிவியல் பூர்வமாக முறியடித்தார். ஆய்வேட்டுக்கு ஃபிஷர் மிக குறைவான மதிப்பெண்களை வழங்கினார். நாடு திரும்பிய ஐராவதி பழங்குடி மக்களுக்கும் குக்கிராமங்களுக்கும் அயராது பயணித்தார். அங்கெல்லாம் தொல்லியல் ஆய்வில் இறங்கினார். கிட்டத்தட்ட 15,000 மனித எலும்புக்கூடுகளை கண்டறிந்து ஆய்வு செய்தார். களப்பணியில் தனக்கு உதவி செய்ய ஆண்கள் முன் வராததால் தமது குழந்தைகளை அவர் உடன் அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. சமூக அறிவியலாளரான ஐராவதிக்கு படைப்பாளி என்னும் அபூர்வ பக்கமும் இருக்கிறது. மகாபாரத இதிகாசத்தில் இடம்பெற்ற பெண் கதாபாத்திரங்களை கதை மாந்தர்களாக்கி யுக்கியாயந்த் நாவலை அவர் படைத்தார். மாற்று மதத்தினரை கண்டு ஒதுங்கிச் செல்லும் குணம் ஆரம்ப காலத்தில் ஐராவதியிடம் வெளிப்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் ஜெர்மனி அனுபவம் அவரை மனிதாபிமானியாக உருமாற்றியது. பின்னாளில் இந்தியாவில் வேரூன்றிய சாதி சமய பாகுபாடுகளை கண்டு வருந்தினார். சமூகவியல் பார்வையில் ஆராய்ந்து பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்ப்பது அர்த்தமற்றது என்பதை உணர்ந்தார். சமூக நியமங்களை, சமய சடங்குகளை கேள்வி கேட்கும் பல கட்டுரைகளை மராத்தி மொழியிலே எழுதினார். நாட்டின் முதல் மானுடவியல் துறையை புனே பல்கலைக்கழகத்தில் நிறுவ வித்திட்டார். ஜெர்மனியின் இனவாதத்துக்கு ஆதரவாக செயல்பட மறுத்தவர். இந்திய மண்ணில் சாதி மத பெருமை என்னும் புரட்டை மறுதளித்தவர். இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.